மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதோடு தான் முதலமைச்சராக இருக்கும் வரையில் இந்த திட்டத்தை அனுமதிக்க மாட்டேன் என MK.STALIN திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். மேலும் மக்களவையில் அதிமுக எம்பி சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் திருத்த மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ஆதரவளித்தது ஏன் என்ற கேள்வியை எழுப்பி அதிமுக இரட்டை வேடம் போடுவதாகவும் விமர்சித்து இருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்துள்ள சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளரான EDAPADI PALANISAMY, யூபிஏ அரசில் திமுக அங்கம் வகித்த போது கனிம வளங்களை ஏலம் விடாமல் தனியாருக்கு தாரை வார்த்து கொள்ளை அடிக்கப்பட்டது மற்றும் யூபிஏ அரசாங்கம் ஆட்சியில் இருந்த போது கனிம சுரங்கங்களை அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு உரிமம் வழங்கினார்கள். என்டிஏ ஆட்சியில் கனிம வள உரிமங்கள் ஏல முறையில் விடப்படும் என சட்ட திருத்தம் கொண்டு வந்து கனிம வள ஊழலை தடுக்க ஏல முறையை ஆதரித்துதான் தம்பிதுரை அவர்கள் பேசியுள்ளார். தமிழகத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடுவதை பற்றி தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் எந்தவித கருத்தையும் பேசவில்லை. இந்த கனிம வள திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த போது திமுக எம்பிக்கள் எவ்வித எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை. உண்மையை மறைத்து என்னை பற்றி இப்படி தவறான தகவலை ஸ்டாலின் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டு கீழ்த்தரமான அரசியல் ஆதாயம் தேடுவது வெட்கக்கேடானது, கேவலமானது என்று பதிலடி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.